நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்க ஒரு வார்த்தை போதும்னு சொன்னா நம்புவீங்களா? இது விளையாட்டு இல்ல. இந்த ஒரு வார்த்தை என் வாழ்க்கையையே தலைகீழா மாத்திடுச்சு. இன்னைக்கு அந்த ரகசியத்தை உங்களுக்கு நான் கொடுக்கப் போறேன். ரெடியா இருங்க. நம்ம எல்லாருக்குமே பெரிய கனவுகள் இருக்கு. ஆனா திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி தோத்து கடைசியில நமக்கு ராசி இல்லன்னு மூலையில உட்கார்ந்துடுறோம். ஆனா பிரச்சனை அது இல்ல. பிரச்சனை உங்க எண்ணத்தோட அதிர்வு. இது நடக்காதுன்னு நீங்க திரும்ப திரும்ப சொன்னா இந்த பிரபஞ்சமும் ஓகே நடக்காதுன்னு சொல்லும். ஆனா இப்போ நாம அதை ஹேக் பண்ண போறோம். அந்த ரகசிய வார்த்தை இன்ஷா அல்லாஹ். இதுக்கு அர்த்தம் இறைவன் நாடினால். இது வெறும் பிரார்த்தனை இல்ல, இது ஒரு பிரபஞ்ச கட்டளை. குரான்ல 18வது அத்தியாயத்திலேயே அல்லாஹ் கூறுகிறான், எதிர்காலத்தை பத்தி பேசும்போது இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கன்னு. இதை நீங்க சொல்ற நொடியில பிரபஞ்சத்தோட சக்தி என் கூட இருக்குன்னு உங்க ஆழ்மனசுல பதிய வைக்கிறீங்க. உங்க வைப்ரேஷன் ராக்கெட் வேகத்துல எகிரும். இதுதான் அல்டிமேட் ஃப்ரீக்வன்சி ஹேக். இந்த வார்த்தையின் சக்தி எவ்வளவு பெருசுன்னு புரிய வைக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தைச் சொல்றேன். மக்காவிலிருந்த குறைஷி மக்கள் யூதர்களிடம் ஆலோசித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஞானத்தை சோதிக்க மூன்று கடினமான கேள்விகளை கேட்டாங்க. குகைவாசிகள் யார்? உலகம் சுற்றிய துல்கர்னைன் யார்? மற்றும் ரூஹ் என்றால் என்ன? நபிகளார் இறைவனிடமிருந்து பதில் வரும் என்ற நம்பிக்கையில் சற்றும் யோசிக்காமல் நாளைக்கு பதில் சொல்கிறேன் என்று கூறிவிட்டார்கள். ஆனால் அந்த ஒரு வார்த்தையை சொல்ல மறந்துட்டாங்க, இன்ஷா அல்லாஹ். அதன் பிறகு என்ன நடந்தது தெரியுமா? ஒரு நாள், இரண்டு நாள் இல்ல, பல நாட்கள் இறைவனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. நபிகளார் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளானார்கள். எதிரிகள் ஏளனம் செய்ய ஆரம்பித்தனர். கடைசியாக இறைவனிடமிருந்து பதில் வந்தது. அந்த மூன்று கேள்விகளுக்கான பதில்களோடு ஒரு முக்கியமான கட்டளையும் வந்தது. அது குர்ஆனின் 18வது அத்தியாயத்தில் இடம்பெற்றது. எந்த ஒரு விஷயத்தையும் குறித்து நாளை இதைச் செய்வேன் என்று கூறாதீர்கள், இன்ஷா அல்லாஹ், அதாவது இறைவன் நாடினால் என்று சேர்த்துக் கூறினால் தவிர. இறைவனின் தூதருக்கே பாடம் கற்பித்த வார்த்தை இது. இதை நீங்க சொல்ற நொடியில பிரபஞ்சத்தோட சக்தி என் கூட இருக்குன்னு உங்க ஆழ்மனசுல பதிய வைக்கிறீங்க. உங்க வைப்ரேஷன் ராக்கெட் வேகத்துல எகிரும். இதுதான் அல்டிமேட் ஃப்ரீக்வன்சி ஹேக். இப்போ உங்களுக்கு ரகசியம் தெரியும். அந்த ஒரு வார்த்தை இன்ஷா அல்லாஹ்.
முழு நம்பிக்கையோட சொல்லுங்க, அதை உணருங்க. அல்லாஹ்வின் உதவி உங்களை தேடி வரும். கடன், எதிரிகள், வேலை இல்லையா? இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு உங்களை கட்டி போட்டிருக்கா? நான் சொல்றதை கேட்டா நம்புவீங்களா? இந்த வீடியோ முடியறதுக்குள்ள அஞ்சே வசனம் கொண்ட ஒரு சூரா உங்க பிரச்சனைய ஒரே நாள்ல தூக்கி எறியும். அதுதான் சூரத்துல் ஃபீல். நீங்க முழுசா நம்புனா அல்லாஹ் உங்களுக்காக இறங்கி வருவார். நம்மள பாதி பேர் கடனோட தான் தூங்க போறோம். எதிரிங்களை நினைச்ச டென்ஷனோட தான் எழுந்திருக்கிறோம். என்னடா நடக்குதுன்னு யோசிக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரம் ஏறும். ஆனா நாம ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். அல்லாஹ் நம்ம கூட இருக்கும்போது தீர்வு வேற எங்க இருந்தும் வர தேவையில்லை. சூரத்துல் ஃபீல் இது வெறும் அஞ்சே வசனம்தான். ஆனா இதோட பவர் இமயமலை அளவு. இது குர்ஆன்ல 105வது அத்தியாயம். கபத்துல்லாஹ் இடிக்க வந்த ஆப்ரஹாவோட யானைப்படையை சின்ன சின்ன பறவைகள் வந்து சின்ன கற்களை போட்டே சும்மா தூள் தூளாக்கிடுச்சு. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி அல்லாஹ் உங்க எதிரிகளை ஒரே நிமிஷத்துல காலி பண்ணுவார். அந்த காலத்துல மக்காவுல எந்த ஆயுதமும் இல்லை, பெரிய இராணுவமும் இல்லை. ஆனா அல்லாஹ் வெறும் பறவைகளை வச்சு அவ்வளவு பெரிய படையை அழிச்சு காட்டுனார். ஃபஜ்ர் தொழுததும் இந்த சூறாவை அரபியிலோ அல்லது தமிழ் அர்த்தத்தோடையோ 9 முறை ஓதுங்க. ஒவ்வொரு தடவை ஓதும்போதும் உங்க வாழ்க்கையில என்ன தேவையோ அதை மட்டும் முழுசா மனசுல நினைச்சுக்கோங்க. முடிச்சதும் கண்ணை மூடி சொல்லுங்க, யா அல்லாஹ், இந்த சூரத்துல் ஃபீலின் பரக்கத்தால் என் கவலைகளை நீக்கு. இதை 7 நாள் செய்யுங்க. ஆனா நீங்க உண்மையாவே நம்புனா முதல் நாளே அதிசயம் நடக்கும். இனிமே எதுக்கு கவலை? சூரத்துல் ஃபீல் உங்க பாக்கெட்ல இருக்கு. இன்னைக்கே இந்த சேலஞ்சை தொடங்குங்க. நாளைக்கே ரிசல்ட்ட பாருங்க. Insha Allah. உலகின் கடைசி ஃபைனல் பாஸ் ஜெயிக்க ஒரு சீக்ரெட் கோடு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த ஃபைனல் பாஸ் தான் தஜ்ஜால். அவனோட வருகையின் போது மிக உறுதியான இறை நம்பிக்கையாளர்கள் கூட நிலை தடுமாறிப் போவார்கள். இதுதான் மனித இனம் சந்திக்கப் போகும் மிகப்பெரிய, மிக கடினமான சோதனை. ஆனா இந்த பயங்கரமான சோதனையிலிருந்து உங்களை காப்பாற்ற ஒரு ஊடுருவ முடியாத கவசம் குரானிலேயே இருக்குன்னு சொன்னா, ஒரே ஒரு சூரா உங்களை தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கும்னா அதோட ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? இன்னைக்கு நாம சூரா அல் கஃப் அந்த சீக்ரெட் கோட் அன்லாக் பண்ண போறோம். இந்த வீடியோவோட இறுதியில அல்லாஹ்வின் பாதுகாப்பை எப்படி பெறுவதுன்னு உங்களுக்கு துல்லியமா தெரியும். இதை நீங்க மிஸ் பண்ணவே முடியாது. இது வெறும் வார்த்தைகள் இல்லை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கொடுத்த வாக்குறுதி. அவங்க நமக்கு நம்ப முடியாத சில லைஃப் ஹேக்குகளை கொடுத்திருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை சுரஹ் அல் காஃப் ஓதுங்க. அடுத்த வெள்ளி வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஒளி கிடைக்கும்.
யோசிச்சு பாருங்க. ஒரு வாரம் முழுக்க ஒரு டிவைன் லைட் உங்களை சுத்தி இருந்தா எப்படி இருக்கும்? அது தப்பான வழியில போகாம உங்களை பாதுகாக்கும், உங்க மனசுல அமைதியைக் கொடுக்கும். அல் கஹ்ஃப் முதல் 10 வசனங்களை மனப்பாடம் செஞ்சா நீங்க தஜ்ஜாலோட சோதனையிலிருந்து 100% பாதுகாப்பு பெறுவீங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு கேமோட ஃபைனல் லெவல்ல கிடைக்கிற அல்டிமேட் ஷீல்டு மாதிரி. இன்னும் கேளுங்க. ஒரு நபித்தோழர் இதை ஓதிட்டு இருந்தப்ப சகீனாங்கிற அமைதி ஒரு மேகக்கூட்டமா அவர் மேல இறங்குச்சு. உங்க வீட்டுல அல்லாஹ்வின் அருள், பரக்கத், அமைதி நிரம்பணுமா? அங்கே சுரஹ் அல் கஹ்ஃப் சத்தம் ஒலிக்கணும், அவ்ளோதான். சரி, ஏன் இந்த சூறாவுக்கு இவ்வளவு பவர்? இதுக்குள்ள 4 மாபெரும் சோதனைகளை எப்படி ஜெயிக்கணுங்கிற ப்ளூ பிரிண்ட் இருக்கு. இது வெறும் கதைகள் இல்லை. இது ஒரு ட்ரைனிங் சிமுலேஷன். சில இளைஞர்கள் அவங்களோட நம்பிக்கையை ஒரு கொடுங்கோல் மன்னனிடமிருந்து காப்பாத்திக்க ஒரு குகைக்குள்ள ஒளிஞ்சாங்க. அவங்க தியாகத்துக்கு பரிசா அல்லாஹ் அவங்களை 309 வருஷம் தூங்க வச்சு எழுப்பினான். நாம எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஈமானை விட்டுக் கொடுக்க கூடாதுங்கிறது தான் இதோட பாடம். ஒருத்தனுக்கு அல்லாஹ் 2 பிரம்மாண்டமான தோட்டங்களை கொடுத்தான். ஆனா அவனுக்கு கர்வம் தலைக்கேறி நன்றி மறந்து மறுமையை மறுத்தான். கடைசியில அவனோட மொத்த சொத்தும் அழிஞ்சு போச்சு. செல்வம் வரும்போது எப்படி இருக்கக்கூடாதுன்னு இது நமக்கு கத்துக் கொடுக்குது. தன்னை விட அறிவாளி ஒருவர் இருக்காருன்னு தெரிஞ்சதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவர்கிட்ட ஞானம் கத்துக்கப் போனாங்க. அந்த பயணம்தான் அவங்களுக்கு புரிய வச்சது, மனுஷனோட அறிவு ரொம்ப சின்னது, அல்லாஹ்வின் ஞானம் ரொம்ப பெருசுன்னு. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாறக்கூடாதுங்கிறது தான் இதுல இருக்கிற சீக்ரெட். அல்லாஹ் துல்கர்னைனுக்கு இந்த பூமியில நம்ப முடியாத அதிகாரத்தை கொடுத்தான். ஆனா அவர் அதை நீதிக்கும் மக்களோட நல்லதுக்கும் மட்டும்தான் பயன்படுத்தினார். யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்துக்கிட்ட இருந்து மக்களை காப்பாத்த ஒரு இரும்புச் சுவரையே கட்டுனார். பவர் கையிலிருந்தா அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதுக்கான பெர்ஃபெக்ட் உதாரணம் இது.